இந்த விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு பிடிச்ச எள்ளு கொழுக்கட்டை செய்யலாம். ஒரு பவுலில் ஒரு கப் ராகி மாவு, கால் ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் நெய், அந்த மாவு எடுத்த அளவிலேயே ஒரு கப் சுடுதண்ணி சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஒரு பேன் மிதமான சூட்டில் அரை கப் எள்ளு சேர்த்து இந்த மாதிரி நல்லா வறுத்து விடுங்க. எள்ளு வெடிக்க ஆரம்பிச்சோனையும் அதை மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பொடி பண்ண எள்ளு கூடயே அரை கப் வெல்லம் சேர்த்து ரெண்டுலேருந்து மூணு தடவை மட்டும் பல்ஸ் பண்ணலாம், அதுக்கு மேலே வேணாம். அது கூட அரைமுடி துருவிய தேங்காய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிருங்க. பூரணம் ரெடி. இப்போது கை பொறுக்கிற சூடு வந்தோடனையும் இந்த மாவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கையில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த உருண்டையை இந்த மாதிரி ஷேப்பில் செஞ்சு இதுக்கு நடுவில் நம்ம பூரணம் வச்சு மடித்து விட்டுக்கலாம். நீங்கள் மோல்டு வச்சு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்லேயும் செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கப் மாவுக்கு எனக்கு இங்கே நான் இரநூத்தி ஐம்பது கிராம் மாவு எடுத்திருந்தேன். பதிமூணு கொழுக்கட்டை வரும். இப்போது இட்லி பானையில் நம்ம இது எல்லாத்தையும் அவிச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆச்சு வேகிறதுக்கு. நீங்கள் கையில் தண்ணி தொட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கும். அதுதான் பதம். இந்தாங்க அசத்தலான ராகி கொழுக்கட்டை ரெடி.